எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இலங்கையில தேசிய மக்கள் சக்தி கட்சி தான் இப்போது ஆட்சியில இருக்கு. அங்க யாழ்ப்பாணம் வரவிருந்த வந்த ஜனாதிபதி அனுரா அவர்களை சந்திக்க நமக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியுடைய யாழ்ப்பாண பிரிவு தகவல் அளித்ததன் பேர்ல தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக நமது மூத்த வழக்கறிஞரும் அரசியல் ஆலோசகரும் தேசிய மக்கள் சக்தி அரசியல் ஆலோசகர் திரு சிவஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் ஒரு வார பயணமாக இலங்கை சென்று அங்கே கள ஆய்வு மேற்கொண்டார். அங்கே தமிழர்களுடைய நிலைமை என்ன இருக்கிறது, எப்படி இருக்கிறது, தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வந்த போது நான் சென்று பார்த்து வந்தேன். இப்பொழுது என்ன நிலைமை, ஆட்சியிலே அமர்ந்ததனால் இப்பொழுது எந்த நிலைமை, அதுவும் பாராளுமன்ற தேர்தல்கள்லாம் முடிந்ததுனால இப்போ எந்த நிலைமையில இருக்கிறது என்று ஒரு கள ஆய்வுக்காக சிவஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் அங்கே சென்று பார்வையிட்டு அது குறித்து அதன் தகவல்களை இங்கே இந்திய நாட்டிலே தமிழ் மண்ணிலே தமிழ் சொந்தங்களுக்காக தமிழர்கள் தொப்புள் கொடி மக்களுக்காக நாம் தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறதால இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐயா அவர்கள் அதனுடைய களப்பணியை என்ன நடந்தது என்பதை உங்களோடு விவரிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய மக்கள் சக்தி கட்சி இந்தியாவின் சார்பாக இலங்கைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நிலையை நேரடியாக மக்களை சந்தித்து களப்பணி செய்து அறிய வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் மக்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தேசிய மக்கள் சக்தி கட்சி கடந்த அக்டோபர் 2, 2024 அன்று யாழ்ப்பாணத்திலே களப்பணி செய்தது. அதற்கு பிறகு இது வடக்கு பகுதி. இலங்கையை எடுத்துக்கிட்டோம்னா உங்க பல நிருபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 30 லட்சம் பேர் தான் அங்கே வாழ்கிறாங்க. வடக்கு பகுதி யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட பகுதி. கிழக்கு பகுதிங்கிறது முஸ்லீம்கள், தமிழ் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதி. அங்க வந்து மட்டக்களப்பு போன்ற பகுதிகள், அம்பாறை போன்ற பகுதிகள் இருக்கின்றன. அடுத்து நுவரெலியாவில் இருக்குது மலை மேல 6000 கிலோமீட்டர் மலை மேல இருக்கக்கூடிய மக்கள். இந்த மூணு பகுதி, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, மத்திய பகுதி, இந்த மூன்று பகுதிகள் தான் தமிழ் மக்கள் 10 லட்சம் பேர், ஏறத்தாழ 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் இருக்கிறார்கள். இவர்களை நேரில் சென்று கள ஆய்வு செய்ய வேண்டும். அந்த மக்கள் படும் மக்கள் படும் துயரங்களை நேரில் அறிய வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியுடைய தலைவர் ரவி என்னுடைய ஆலோசனைக்கு இணங்க நாங்கள் சென்றோம். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல அக்டோபர் 24 யாழ்ப்பாணத்தை முடித்தோம். அதில் ரவியும் அவர்களும் வந்திருந்தார்கள். மே 25 தேதிகளில் நுரோலியாவில் இருக்கிறவங்க தான் பூர்வீக 200 வருடங்களுக்கு முன்பு போன தமிழர்கள், அங்க போனோம். கடைசியாக முஸ்லிம் தமிழர்கள் இருக்கக்கூடிய மட்டக்களப்பு, அம்பாறை முதலான பகுதிகளுக்கு சென்றோம். இதிலே இந்த நாங்கள் விளைவது என்னவென்றால், தேசிய மக்கள் சக்தி கட்சியும் இந்தியா, அங்க இருக்கிற தேசிய மக்கள் கட்சி இலங்கை, ரெண்டுத்துக்கும் ஒரு ஆக்சிடென்ட் தான். எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எங்க பேரை நாங்க வச்சிருக்கோம், அவங்க பேரை அவங்க வச்சிருக்காங்க. அதனால எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்கே தமிழக மக்களுக்கு அவருடைய நிலையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே சென்றோம். சென்று ஆராய்ந்ததிலே எங்களுடைய களப்பணியினுடைய முடிவுகளை உங்களிடையே தருகிறோம். இதிலே இரண்டாம் தேதி யாழ்ப்பாணத்திலே ஜனாதிபதியை சந்தித்து நாங்கள் வாழ்த்து தெரிவித்தோம். இங்க இருக்கக்கூடிய அனுரகுமார இலங்கை ஜனாதிபதியை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தோம். 3ஆம் தேதி இப்ப நம்மளுடைய பிரச்சனையே அதிகமான பிரச்சனை, நம்முடைய இலங்கை இந்திய தமிழர்கள் அங்கு செல்வதும், அங்கே மீன் பிடிக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் கைது செய்யப்படுவதும், அங்கே அவர்கள் ஜெயிலுக்கு செல்வதும் இது ஒரு தொடர் பிரச்சனையாக இருக்கிறது. இது சம்பந்தமாக
சந்திரசேகர், ராமலிங்க சந்திரசேகர்,
திரு ராமலிங்கம் சந்திரசேகர் கடல் தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சரை சந்தித்து ஒரு புகாரை கொடுத்தோம். அந்த புகாருக்கு அவர் கைது போட்டு கொடுத்தாரு, பரிசீலனை பண்ணேன்னு சொன்னாரு. அந்த புகாரை நீங்க இங்க பார்க்கலாம். இந்த புகாரை வாங்கி கொண்டு பரிசீலனை செய்கிறோம், எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் என்று அங்க இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் திரு
ராமலிங்கம் சந்திரசேகர்.
ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் உறுதியளித்தார்கள். அந்த மனுவை வாங்கி கொண்டதற்கான கையொப்பமும் இட்டு எங்களிடையே கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனுவில் என்னென்ன சொல்லிக் கொண்ட விஷயத்தை நான் வரேன். அடுத்து நுராலியா பகுதியை ஏற்கனவே சென்று விட்டோம். இப்போ பார்க்க வேண்டிய ஒரே இடம் மட்டக்களப்பு மற்றும் எராலியா, அம்பாறை முதலான பகுதிகள் தான். எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை, மன கஷ்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலேயே இங்கே தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக தமிழர்கள் வாழக்கூடிய இடம் இலங்கை தான். இங்க இருக்கக்கூடிய, ஆனால் உலகத்திலேயே மிகவும் கஷ்டப்படக்கூடிய தமிழர்கள் வாழும் இடமும் இலங்கை தான். ஏனென்றால் ஒரு நாடு, நீங்கள் இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேல் ஒரு நாடு, அந்த நாடு வேறொரு நாடை காசாவை தாக்கும், பாலஸ்தீனத்தை தாக்கும். ஆனால் இலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களை தாக்கக்கூடிய ஒரு அவல நிலையை அங்கே காண்கிறோம். அவர் யாரா இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்து தமிழா இருந்தாலும் சரி, யாழ்ப்பாண தமிழ் மேல இருக்கு, யாழ்ப்பாணத்தை ஒட்டி இருக்கு, இந்த ஓரத்தில் இருக்கிறது வடகிழக்கு தமிழ் முஸ்லீம் தமிழர்கள் அவர்களா இருந்தாலும் சரி, நடுவில் இருக்கக்கூடிய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நுவரெலியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் பொதுவாக சிங்கள பேரினவாதத்தால் பௌத்த, அவங்க பௌத்தர் பேரை வேற சொல்லிக்கிறாங்க. சிங்க அவங்களுக்கும் புத்தருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சிங்கள புத்த பேரினவாத சிங்கள அரசால் அதிகமாக தாக்கப்படுபவர்கள், அதிகமாக உயிரிழந்தவர்கள் அவர்கள் தான். இந்த நிலையிலே நாங்கள் இங்கே களப்பணி செய்து வந்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரை அங்கே பத்திரிகையாளரை சந்தித்தது, மக்களை சந்தித்தது, களப்பணி ஆற்றியது முதன் முதலாக இந்தியாவிலேயே தேசிய மக்கள் சக்தி கட்சிதான் என்று நாங்கள் நம்புகிறோம். இதில் எங்களுடைய நாங்கள் எடுத்த முடிவை பற்றி அதில் சொல்லியிருக்கிறோம். அந்த முடிவை நீங்கள் தயவுசெய்து கவனமாக பார்க்க வேண்டும். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் அதற்கு நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கோம். இதுல நாங்கள் முக்கியமான கோரிக்கை அவர்களுக்கு இதில் நீங்க படிக்க போறீங்க, எல்லாத்தையும் எடுத்துக்க போறீங்க. இதுல முக்கியமா கோரிக்கை வச்சது இரண்டு மூன்று முக்கியமான கோரிக்கைகள் தான். சார், முதல் விஷயம் செம்மணி. செம்மணியில அதிகாரப்பூர்வமா 250 மனித எலும்பு கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இது வரைக்கும் மனித எலும்பு கூடுகள் 250. ரொம்ப நான் அந்த இடத்துக்கு சென்றோம். எங்களால எங்களுடைய உடல்லாம் அப்படியே புரியிடுச்சு. அந்த அளவுக்கு எங்களால் உணர்ச்சி வசப்பட்டோம். அந்த இடத்துல செம்மணின்ற இடத்துல ஒரு எலும்பு 30 வருடம் 40 வருடம் 50 வருடத்துல அழிஞ்சிடும். ஏறத்தாழ 60 70 வருடத்துல அழிஞ்சிடும். ஆனால் ஒரு பிளாஸ்டிக் அழிவதற்கு 300 வருடங்கள் ஆகும். அந்த செம்மணி இடத்துல ஏறத்தாழ 250 மனித எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டன. கண்டறியப்பட்டது 249 பேர் இவங்க தான் இன்னார் தான் இன்னார் தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுல என்னை முழுக்கிய மனசை முழுக்கிய சம்பவம் என்னவென்றால், ஒரு 6 வயது 7 வயது கூடிய ஒரு பெண், ஒரு பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பெண் பிளாஸ்டிக்ல ஒரு சின்ன பொம்மை எடுத்துட்டு போகுது. அந்த பொம்மை அணைச்சிட்டு போகுது, அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த பிளாஸ்டிக் பொம்மை அணைக்கும் போது அந்த பிளாஸ்டிக் 300 வருடம் நிற்கின்றதுனால அந்த பிளாஸ்டிக்கை வச்சு அந்த பெண் தான் சொல்லி அடையாளம் காணுகிறார்கள். அது மனதை உருக்கிய சம்பவம். அதனால்தான் நாங்கள் அதே மாதிரி இதுக்கு போயிருந்தோம். பல விஷயங்கள் எழுதியிருக்கோம். நான் சுருக்கமாக முள்ளி வாய்க்காலுக்கு சென்றிருந்தோம். நம்ம முள்ளி வாய்க்காலை வந்து தமிழகத்தில் அடையாளப்படுத்தி அன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவத்தோட விட்டுறோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி கட்சி இந்தியா என்ன சொல்கிறது என்றால், அங்கே ஏறத்தாழ 50,000 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். முள்ளி வாய்க்கால் 50,000 தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொல்லப்பட்டது காரணங்கள் அது இது அந்த பிரச்சனைகள்லாம் நாங்கள் போகல. நாங்கள் என்ன விரும்புறோம்னா, இப்பதான் அந்த ஜனாதிபதி வந்திருக்காரு. இது 2009 முன்னாடி முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் நான் போனேன். முள்ளிவாய்க்கால் சம்பவம் 2009 பிரபாகரன் இருந்ததாக சொல்லப்படக்கூடிய வருடம். அந்த 29 முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் ஏறத்தாழ இறந்தவர்கள் 50,000 தமிழர்கள், இலங்கை தமிழர்கள். நாங்கள் என்ன கோரிக்கையை அனுரகுமார ஐயா ஜனாதிபதி வைத்திருக்கின்றோம் என்றால், ஆங்கிலத்திலே ஒரு கருதுகோள் உண்டு, நீதி தரப்பட்டு justice not done at the same time justice seem to have been done சொல்லுவாங்க. நீதி தரப்படணும், அதே சமயத்தில் நீதி தரப்பட்டது என்பது அறியப்படும். நாங்கள் அந்த ஜனாதிபதியிடம் என்ன வேண்டுகோள் எடுத்தோம்னா, ஐயா நீங்க இப்பதான் வந்துருக்கீங்க, உங்களுக்கும் முள்ளிவாய்க்கால் இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கேட்கிறோம். என்ன அதிலே ஒரு கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு போலீஸ் அதிகாரி என்ன சொல்றார், நீங்க கண்டுபிடிச்சதெல்லாம் ரொம்ப கம்மி, செம்மணியில கண்டுபிடிச்சதெல்லாம் கம்மி, 250ல நானே என்னுடைய மேலதிகாரியுடைய கட்டளைக்கு 500 600 பிணங்களை இங்கே புதைத்திருக்கிறேன், எரித்திருக்கிறேன் என்று சொல்றார். அவரு இலங்கையினுடைய சிங்கள சிப்பாய். அவர் ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு பெரிய கேடர்ல இருக்கார். எனவே நாங்கள் சொல்கிறோம், உங்கள் விசாரணை தயவு செய்து சர்வதேச விசாரணையாக அமைய வேண்டும். அது மட்டும் இல்ல, எங்க தமிழர்கள் போனாலும் அவர்களால யாழ்ப்பாண கோட்டையை பிடிக்க முடியல, சிங்கள இராணுவத்தால பிடிக்க முடியல. அதனால எங்க தமிழர்கள் கிடைச்சாலும் புதைகுழியா புதைகுழியா அங்க இருக்கிற தமிழ் மக்களை கொன்று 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 மனித புதைகுழிகளை சிங்கள அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது. அதுக்கும் இப்ப இருக்கிற ஜனாதிபதிக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த ஜனாதிபதியை மக்கள் தேர்ந்தெடுத்துருக்காங்க, அதுல எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி கட்சி என்ன டிமாண்ட் வைக்கிறது என்றால், நீங்கள் சர்வதேச விசாரணையை தயவு செய்து அமல்படுத்துங்கள். சர்வதேச விசாரணை என்றால் அந்த குற்றத்தை செய்தது யார், அந்த போலீஸ் அதிகாரி யார், அந்த சிங்கள அதிகாரி யார், அவர்களுக்கு தண்டனை. இது போன்ற முறையிலே நீங்கள் செய்தால்தான் மீண்டும் இது போன்ற கொலைகள், இது போன்ற மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் என்பதால் நீங்கள் அருள் கூர்ந்து தயவு செய்து உடனடியாக சர்வதேச விசாரணைக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம். இதில் இந்த கடிதத்திலே 3-4 இடங்களிலே சர்வதேச விசாரணை கேட்டிருக்கிறோம். ஒன்று செம்மணி புதைகுழி விசாரணை. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்ட அளவிலே 600 பிணங்கள் இருக்கின்றன. அடுத்து மண்டத்தீவு புதைகுழி பிரச்சனை, அடுத்து கொக்கு தொடுவாய் புதைகுழி, முள்ளிவாய்க்காலை பற்றி ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அங்கே 50,000 மக்கள் சடங்கு நாங்கள் என்ன செய்ய விரும்புவோம் என்றால், முள்ளிவாய்க்காலில் தமிழ்நாட்டில் ஒரு முள்ளிவாய்க்காலை ஏற்படுத்தி அங்கே சென்று சடங்கு செய்வது எந்த பயனும் இல்லை. நாங்கள் விரும்புவதெல்லாம் முள்ளிவாய்க்காலிலே 50,000 இலங்கை தமிழர் கொல்லப்பட்டதற்கு சர்வதேச விசாரணை. அந்த சர்வதேச விசாரணை செய்தால்தான் நீங்கள் எந்த அதிகாரி அதை செய்ய சொன்னார் என்ற நிலவரம் தெரியும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சி விரும்புகிறது. அடுத்து ரொம்ப சுலபமா சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ரொம்ப சுலபமா என்ன சொல்லுது, இவனை காணோம் அவனை காணோம்னு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உதவிகளே பல பேர் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை எங்க போனாலும் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது. ஆனால் அங்க காணாமல் போனவர் சங்கம்னு சங்கம் வச்சு அதுக்கு தலைவரை வச்சுட்டு தேடிட்டு இருக்காங்க. இந்த சிங்கள அரசு என்ன பண்ணுது, வந்தோடனே இங்க ஒரு எஃப்ஐஆர் கொடுத்து காணாமல் போனோன்னா மேன் மிஸ்ஸிங் ஒரு கம்ப்ளைண்ட் போடுவாங்க. மேன் கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, மேன் மிஸ்ஸிங்க இறந்து போயிட்டாங்க. அதை போன்ற ஒரு செயலை அங்கே சிங்கள பௌத்த பேரினவாத சிங்கள அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் கடுமையாக ஆட்சேபிக்கிறோம். நீங்கள் யாரெல்லாம் காணாமல் போனார்களோ அவர்களுக்கு நீதி வழங்கணும். எப்படி காணாமல் போயிடுவோம்? ஒரு தமிழில் இருக்கக்கூடிய ஒரு போராளி குழு அல்லது வடகிழக்கில் மட்டக்களப்பிலேயோ அம்பாறையிலோ இருக்கக்கூடிய ஒரு போராளி குழு அல்லது நுவரெலியாவில் இருக்கக்கூடிய போராளி குழு ஒரு காணாமல் போனால் எப்படி காணாமல் போனார், அவர்களுடைய கடைசியாக அவரை பார்த்தது யார், இதை பற்றியெல்லாம் விசாரணை தேவை. காணாமல் போயிட்டான் காணாமல் போயிட்டான்னு ஒரு எஃப்ஐஆர் கிழிச்சு போட்டு கடைசியில் செத்து போயிட்டான்னு ஒரு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கறது ஒரு வழக்கமான செயலா சிங்கள அரசாங்கம் செஞ்சு கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து அனுரகுமாராவை நாங்கள் குறை சொல்லவில்லை. அவர் வந்து ஒரு வருடம் தான் ஆகுது. முதல் தேர்தலில் அவர் இந்திய இலங்கை தமிழர்களையும் வென்றார்.
இந்த இலங்கை தமிழர் ஓட்டு விகிதமும் அவர் வாங்கியவர்களுடைய ஓட்டு விகிதத்தினுடைய வித்தியாசமும் நம்ம தமிழர்கள் ஓட்டு போட்டதுனால வென்றிருக்கிறதா நாங்கள் கருதுறோம். எனவே உங்கள் வெற்றிக்கு காரணம் நீங்கள் வந்தாலாவது இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி வழங்குவீர்கள், அமைதி ஏற்படுத்துவீர்கள் என்று அங்கே பாதிக்கப்பட்ட தமிழர்கள் கருதியதால் தான் உங்களை ஜனாதிபதி ஆக்கியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நீங்கள் நீதி வழங்க வேண்டும் என்று அவர்களுடைய அமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். கடைசியாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த இந்தியாவிலிருந்து தமிழ் மீனவர்கள் அங்கே செல்கிறார்கள். நீங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 5 அடுக்கு நீதிமன்றம் இருக்கும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்கும், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் செஷன்ஸ் இருக்கும், அப்புறம் அடிஷனல் செஷன்ஸ் இருக்கும், அப்புறம் செஷன்ஸ் இருக்கும், அப்புறம் ஹைகோர்ட் இருக்கும், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் 5 அடுக்கு நீதிமன்றங்கள். 5 அடுக்குனால ஒருத்தனுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டால் அவனுக்கு 4-5 வாய்ப்புகள், அவன் நிரபராதி என்று நிரூபிப்பதற்கு 4 அல்லது 5 வாய்ப்புகள் இந்தியாவிலே உண்டு. ஆனால் இலங்கையில அப்படி இல்லை. இலங்கையில மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல ஒரு தண்டிக்கப்பட்ட அங்கிருந்து நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு மீனவர் போறாரு, ஒரு அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, தண்டிக்கிறாங்க, அவர் படகு எடுத்துட்டு போறாரு, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அவருக்கு அபராதம் போடுறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் மேஜிஸ்ட்ரேட் அங்க 3 அலகு தான். நம்ம இந்தியாவில் 5 அலகு, 5 இடத்து 5 இடம் வரைக்கும் நீங்க போய் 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 அப்பீலுக்கு போய் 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 போயிட்டே இருக்கலாம். ஆனால் இலங்கையிலே 3 அலகுகள் தான். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு அப்புறம் ஹைகோர்ட், ஹைகோர்ட்டுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட். இதை வந்து இப்போ உடனடியா நீங்களும் நானும் இங்க கூட யாரும் திருத்த முடியாது. இதை ராஜாங்க பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். யார் நடத்தணும்? இந்தியா நடத்தணும். இந்தியா யாரோட நடத்தணும்? இலங்கையோடு நடத்தணும். இதுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு அறிக்கை விட்டுட்டு அங்க இலங்கை தமிழர் போனாரு, தமிழர் போனாலும் அங்க அப்படின்னு சொல்றதுனால என்ன பயன் இருக்கு? இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னா இங்க இருக்கிற தமிழக அரசியல் கட்சி எங்களையும் சேர்த்து நாங்கள் சொல்கிறோம், மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து பேச்சுவார்த்தை பேசி அங்க இருக்கக்கூடிய நீங்க வந்து தண்டனை கொடுத்துட்டீங்க, அந்த தண்டனை கொடுத்து தப்புன்னு நாங்க போறதுக்கு ஒரு ரெண்டு அதுக்கு பேசுங்க, பேசி ஏதாவது பேசினாதான் முடிவு தெரியும் என்ற முறையிலே இலங்கை இந்தியாவுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்ல, இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கவன் தண்டிக்கப்பட்டா அங்க மற்ற இது இருக்கு, கிளிநொச்சி இருக்கு, கிளிநொச்சியில் தான் முள்ளிவாய்க்கால் இருக்கு. இது போன்ற பல பல மாகாணங்கள் அங்க இருக்கின்ற மொத்தம் 25 மாவட்டங்கள் இருக்கு, 9 மாநிலம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் இங்க தண்டிக்கப்பட்டால் இங்க இருந்து ஒரு ராமேஸ்வரத்துல போறாரு, மன்னார்லயோ இல்ல கிளிநொச்சிலையோ ஏதோ இடத்துல தண்டிக்கப்பட்டார்னா அடுத்த கட்டம் ஒரு யாழ்ப்பாணம் ஹைகோர்ட் தான். யாழ்ப்பாணம் ஹைகோர்ட் தான் அவர் அப்பீல் போடணும். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், ஒரு நீங்க நிரந்தர தீர்வு பேசி முடிவு பண்றதுக்கு எப்ப முடியும்னு தெரியாது. ஆனால் நாங்கள் ஒரு தற்காலிக வழி என்ன சொல்கிறோம் என்றால், அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலே மிகச்சிறந்த தமிழ் வழக்கறிஞர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல ஊதியம் கொடுத்து கொழும்பு வரைக்கும் போறதுக்கு பயணச் சலுகைகள் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவிலிருந்து போய் அங்கே ஜெயிலில வாழக்கூடிய படகுகளை இழுக்கக்கூடிய நமது இந்திய தமிழ் மீனவர் தானே போறான். குஜராத்லயோ கல்கட்டால இருந்தோ மீனவர் அங்க போறான். நம்ம ராமேஸ்வரத்திலிருந்தும் தூத்துக்குடியில இருந்தும் தானே போறான். அந்த தமிழ் மீனவர்களை, இந்திய தமிழ் மீனவர்களை காப்பாற்றுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் வழக்கறிஞர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுங்க. கொழும்பு போய் அவங்க அப்பயே போயிட்டு சும்மா ஒரு பேப்பர் அடிச்சு அடிச்சுட்டா கொழும்பு என்ன பண்ணுவோம்? கொழும்பு உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுவோம்? உடனடியாக யாழ்ப்பாணத்தை கொடுத்த தீர்ப்பை உறுதி செஞ்சுட்டு போயிடும். அதனால் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சி என்ன கேட்கிறது என்றால், ஐயா தயவு செய்து அந்த அப்பீலை நடத்தக்கூடிய கொழும்பு உச்ச நீதிமன்றத்திலே நடத்தக்கூடிய அந்த வழக்குக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து போகக்கூடிய தமிழர்களுக்கு, இலங்கை தமிழ் வக்கீல்களுக்கு நல்ல ஊதியம் கொடுங்க. அங்கிருந்து 8 மணி நேரம் ஆகுது பஸ்ல, ட்ரெயின் 6 மணி நேரம் ஆகுது. அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் வழக்கறிஞர் அவருடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க தண்டனை வாங்கப்பட்ட ஒரு தமிழ் மீனவனுக்காக கொழும்புக்கு போக வேண்டும் என்றால் தயவுசெய்து இது ஒரு தற்காலிக தீர்வு தான். நான் சொல்றது ஒரு தற்காலிக தீர்வு தான். நீங்க இன்னும் 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ என்னைக்கு முழுசான தீர்வு கிடைக்கும்னு தெரியாது. அந்த தீர்வு கிடைக்கிற வரைக்கும் ஒரு தற்காலிகமா ஒரு தீர்வை நீங்க வழங்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். அடுத்தது, அங்கே அதிர்ஷ்டவசமாக அந்த தேர்தலில், இலங்கையிலே நடந்த தேர்தலில் போலி வாக்காளர்கள் கிடையாது, போலி வாக்காளர்கள் அங்கு கிடையாது. இரண்டாவது, பொதுவாக அங்கே வாக்குக்கு பணம் கொடுப்பது கிடையாது. இந்த 2 உயர்ந்த அம்சத்தையும் நாங்கள் பார்த்தோம். இதில் உங்களுக்கெல்லாம் பணியுடன் நாங்கள் சமர்ப்பிக்கிற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள், கெட்டிக்காரர்கள், அங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இருக்கிறது நல்லபடியாக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல. அதே மாதிரி வடகிழக்கில் இருக்கக்கூடிய மட்டக்களப்பு, அம்பாறையில் இருக்கக்கூடிய தமிழர்கள், முஸ்லீம் தமிழர்கள், அங்கே இருக்கக்கூடிய நல்லா அவங்களும் வளர்ந்து வராங்க. இதுல முதல் முதலாக சென்ற மலையக தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நுராலியால இருக்காங்க. அவங்க 6000 மைலுக்கு மேல கிட்டத்தட்ட நம்ம இமயமலைக்கு பாதி அளவுக்கு அவங்க இருக்காங்க. அவங்க எதுவுமே கிடையாது. அவங்க இன்னும் தகர டப்பாவில் தான் வாங்குறாங்க. ஆனா உலகத்துக்கு மிகப்பெரிய அரிய தேயிலையை கொடுக்கக்கூடிய இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி ரெண்டே ரெண்டு தான் தாங்கும். ஒண்ணு அங்க இருக்கிற தேயிலை, ரெண்டாவது அங்க இருக்கிற டூரிசம். அந்த இந்தியாவுடைய இலங்கையினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய மலையக தமிழர்களுக்கு நல்லது பண்ணுங்க. அவங்க அவங்க யாரோடய இருந்து போடணும், அவங்க வருத்தம் வராம போடணும், அது ரெண்டாவது விஷயம். அவங்க தமிழரோட, ஆனா அந்த மலையக தமிழர்கள் புவியியல் ரீதியாக இந்த தமிழோட இணையிறது ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் இலங்கை எப்படி இருக்குன்னு நடுவில் அவங்க இருக்காங்க. எனவே இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் இந்திய அரசுக்கு வைக்கிறோம். இந்திய அரசு எங்களுடைய நேர்மை புரிந்து கொண்டு இதை செயல்படுத்த வேண்டும் என்று கூறுகிறோம். நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேள்வி. இதுல இன்னொன்று குறிப்பாக மறந்துட்டேன்னா,
இங்க இருக்கும் ஊடகவியலாளர்கள்
அங்க 49 ஊடகவியலாளர்கள் நம்ம இப்ப நீங்க பிரஸ் கிளப் நீங்க வந்தீங்க, நீங்க எல்லாம் வந்தீங்க, நம்ம எல்லாம் இருக்கோம். ஆனா யாழ்ப்பாணம் பிரஸ் கிளப்புக்கு போனா எல்லாத்துலயும் படம் ஒட்டி வச்சிருக்காங்க. நான் யாழ்ப்பாணம் ஊடகவியலாளர் சங்கத்துக்கு போனேன். அங்க நுழைஞ்ச உடனே அங்க ஒரு 10 படம் ஒட்டியிருந்தாங்க. என்னங்கன்னு கேட்டேன். இங்க 49 ஊடகவியலாளர்கள் படுகொலை சிங்கள பௌத்த பேரின வாதத்தால் கொல்லப்பட்டார்கள். ஏறத்தாழ 49 பேர் கொல்லப்பட்டார்கள். அதுல ஒருத்தருக்கு தான் நீதி கிடைச்சது, ஒருத்தருக்கு தான் நீதி கிடைச்சது. அவர் பேர் மயில் வாகனம் நிமலா. இது ரொம்ப என்ன உருக்கிடுச்சு. பிரஸ்காரங்க வரீங்க, செய்தியை பகிர்றீங்க, அதுக்காக நீங்கள் கொலை செய்யப்படலாமா?
அவர்கள் எந்த உதவியும் செய்ய.
அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யல, அவங்க குடும்பத்துக்கோ அவங்க மனைவிமாருக்கோ எதுவும் உதவி செய்யல. அந்த இஷ்யூவும் பெண்டிங்கா இருக்கு. நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த 49 பேர் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள், அதுக்கு ஒரு விசாரணை வச்சு இனிமேலாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர்கள் பத்திரிகை வந்து ஃபோர்த்து பில்லர்னு சொல்லுவாங்க, நாலாவது தூண் என்று சொல்வார்கள். எனவே பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள். இதையெல்லாம் நாங்கள் இங்க இருக்கக்கூடிய கடல்துறை அமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையை அவர்கள் கவனிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இது ஒரு சிறு முயற்சி. இது வந்து நாங்கள் வந்து முழுசா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல முடியாது. மிகுந்த அடக்கத்தோடு ஒரு சிறு முயற்சியை செய்திருக்கிறோம்.
இந்த சிறு முயற்சிக்கு தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக உங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சம்பந்தமாக இருந்தால் கேட்க.
பாத்தீங்கன்னாக்கா 248 பேர் இப்ப அடையாளம் காணப்பட்டுள்ளது. 248 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் அது போன்ற புதைக்குழிகள் நிறைய இருக்கின்றனங்க. அங்க இருக்கிற சில எங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்திய ஒரு அம்மையார் இருக்காங்க, அவங்களுடைய தம்பியை காணோம், எங்க இருக்கான்னு தெரியல, பாவம் அந்த மாதிரி தேடிக்கிட்டே இருக்காங்க. இப்படி நிறைய குடும்பங்கள் தேடிக்கிட்டு இருக்குது, குடும்ப உறவினர்களையும் நண்பர்களையும், ஆனா கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறது. இப்போ வந்திருக்கிற அரசு மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஆனா அந்த விசாரணை என்பது ஐயா இப்போ மனு கொடுத்து வந்திருக்கிறது சர்வதேச நிலையில ஒரு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று. அந்த சர்வதேச விசாரணை என்பது நம்ம ராமலிங்க சந்திரசேகர் அவர்கள், தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பி அவர்கள், அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஏற்கனவே நம்ம அதுக்கான விசாரணைகளை நேர்மையாக தானே செய்து கொண்டிருக்கின்றோம், இதை சர்வதேச என்கின்ற முறையில அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு நடத்துறா என்ன வரப்போகுது, நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை திருப்பி கேட்டாரு. அதுக்குதான் சொன்ன சர்வதேசம் என்பது இந்தியா கூட இருக்கலாம், இந்தியா வந்து விசாரணை பண்ணலாம், மத்திய அரசாங்கம் இங்கே மோடி அரசாங்கம் இதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அது உள்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் மனு அனுப்பியுள்ளோம். அவர் அதற்கான ஒரு முயற்சியை எடுத்து இந்த நேர்மையான விசாரணை மேற்கொண்டு தமிழர் இனத்தை எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு என்பது ஒரு ஆய்வறிக்கை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு வருகிறோம், செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
கடந்த முறை வந்து ஐநா சபையில இதை பத்தி கொண்டு போனாங்க. அப்ப இந்தியா ஆதரவு கொடுக்கல, அது மோடி அரசு தான். அப்ப இருந்த மோடி அரசு தான். மறுபடியும் மோடி அரசு இந்தியா கொண்டு போயிட்டு நீங்க அதை கொடுக்குறீங்க, அவங்க அதுக்கான வழி ஏற்படுத்துவாங்களா?
அதான் கரெக்ட். இல்ல, ஒவ்வொரு காலகட்டமும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அன்னைக்கு இருந்த ராஜபக்சே ஜெயவர்தன அரசு என்ன செய்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு வந்திருக்க அனுரா அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றதுன்னு தெரியும். இன்னைக்கு புதைக்குள்ள இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நாங்க நேர்மையா தான் பண்றோம் அவங்களே சொல்றக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரிதான் இங்க இருக்க இந்திய அரசு அன்றைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கும் இந்தியா மீது தமிழர்களுக்கு அளவலாவிய வெறுப்பு உணர்ச்சி இருக்கிறது. ஏன்னா ஒரு மருத்துவமனையில கூட அங்க அன்னைக்கு IPKF பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறதா அங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், இன்றைக்கு நல்ல உறவுகளை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம் நம்புறோம். அதனால மத்திய இந்திய அரசு செய்தால் இந்திய அரசு இல்ல பிரான்ஸ் அரசு அப்படின்னு நாம எடுத்துக்கலாம்.
தமிழர்களுக்கு வளர்ச்சி போயிருக்கிறாங்க. நீங்க பண்ற விஷயங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையா அமைஞ்சிட்டா அமைஞ்சது கூட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்ல, விசாரணைக்கான ஒரு செயல்பாடு தான் நம்ம சொல்றோம், வேற எதுக்கும் நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லல. அங்க நடக்கக்கூடிய விசாரணையை நேர்மையா நடக்கதா கூட இருந்து பார்த்து கூட இருந்து வெளிக்கொண்டு வரணும். இப்போ சமீபத்துல ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது, வன்மம் சொல்லிட்டு ஒரு கொண்டு வரணும் அந்த புத்தகத்தை. கிருஷந்தின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, 11 வயது பெண்ணு, அந்த செம்மணியில இருக்கக்கூடிய டோல்கேட்ல அவ பள்ளிக்கூடத்துல இருந்து எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு போகும்போது அவளை மறிச்சு அவளை கொன்னுட்டு அவ குடும்பத்தார் தேடி வரும்போது அந்த 4 பேரையும் சேர்ந்து அந்த புதைக்குழியில புடிச்சு அப்போ நடத்த ஆரம்பிக்கப்பட்ட விசாரணை இப்போ தீர்வா வந்திருக்கு, இப்போ வெளியே வந்திருக்கு. இதை பத்தி எழுதினது ஒரு புத்தகத்தை வெளியிட்டது ஒரு ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய ஒரு தமிழர். இப்படி மாற்றங்கள் மற்ற நாடுகளில் இருப்பவர்கள் இன்வால்வ் ஆனாதான் இதற்கான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதனால நம்ம பக்கத்து அண்டை நாடான நம்ம இந்தியா அதுக்கு தலையிட வேண்டும் என்பதுதான் நம்ம கோரிக்கையா சொல்றீங்க. வேற ஒன்றா சொல்றோம்.
வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு. என்ன கேட்டீங்கன்னாக்கா நம்ம இப்ப இந்திய எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு புதிய அரசாங்கத்திலிருந்து. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப புதிய அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அவாவும் அவருடைய கோரிக்கையுமாக அங்க சொல்லிட்டு வந்திருக்கோம்.
பத்திரிகை அந்த 10 நாள்ல வெளியே
10 நாள்ல வெளில வந்த பத்திரிகைகள்லாம் இருக்கு. அதை பத்தின செய்திகள்லாம் இங்க இருக்கு.
இலங்கை தமிழர்கள்.
இலங்கை தமிழர்களுடைய.